தன் குழந்தைக்கு முதல் பல் முளைத்திருப்பதை பார்த்த தாய் ஆர்ப்பரிக்கிறாள். அந்த அளவு கடந்த மகிழ்ச்சியை ஒரு கவிதையில் உருவகப்படுத்தியுள்ளோம். அந்த கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். கவிதை இதோ.
முத்தான முத்துக்கு முதல் பல், பவளத்து முகத்துக்கு ஒரு பளிங்குக்கல். முத்தான முத்துக்கு முதல் பல், பவளத்து முகத்துக்கு ஒரு பளிங்குக்கல்.
பல்லில்லாம புதைந்து கிடந்த புதைக்குழி இப்போ பளிச்சென்று விளக்கெரிக்க ஒரு பல்லுக்குழி. பல்லில்லாம புதைந்து கிடந்த புதைக்குழி இப்போ பளிச்சென்று விளக்கெரிக்க ஒரு பல்லுக்குழி.
நீ சிரிக்க சிதறிப்போகும் என் சிரிப்பு, நீ சிரிக்க சிதறிப்போகும் என் சிரிப்பு, முகமெல்லாம் மலர்ந்து போகும் பொன் சிரிப்பு. நீ சிரிக்க சிதறிப்போகும் என் சிரிப்பு, முகமெல்லாம் மலர்ந்து போகும் பொன் சிரிப்பு.
சுண்டெலி பல்லா அது சுனைவூரும் அடிவேரா. சுண்டெலி பல்லா அது சுனைவூரும் அடிவேரா.
நெல்லு வச்சு பல்லு வர கீறினேன், நெல்லு வச்சு பல்லு வர கீறினேன், முளைச்சிருக்குது பாரு இந்த அதிசயத்தை பாரு, முளைச்சிருக்குது பாரு இந்த அதிசயத்தை பாரு.
உன் அழகு சிரிப்புக்கு வெளிச்சம் கொடுக்க வெள்ளை நிறத்தில் வாய்க்குள்ளே விளக்கொன்னு எரியுது பாரு. உன் அழகு சிரிப்புக்கு வெளிச்சம் கொடுக்க வெள்ளை நிறத்தில் வாய்க்குள்ளே விளக்கொன்னு எரியுது பாரு. அந்த ஒத்த பல்லுல சிரிப்பாய் வெளிச்சம் பாரு. அந்த ஒத்த பல்லுல சிரிப்பாய் வெளிச்சம் பாரு.
ஐயோ கண்ணு பட்டுடும்னு சுத்தி போடு நாளும், ஐயோ கண்ணு பட்டுடும்னு சுத்தி போடு நாளும், கைவிரல் நட்டை முறிய ஊர்க்கண்ணு பட்டாலும், கைவிரல் நட்டை முறிய ஊர்க்கண்ணு பட்டாலும்.
உன் குட்டிப்பல் தெரிய புன்னகைத்து இருடா செல்லமே, சந்தோஷத்தின் உச்சம் நம் இல்லமே. உன் குட்டிப்பல் தெரிய புன்னகைத்து இருடா செல்லமே, சந்தோஷத்தின் உச்சம் நம் இல்லமே.
எலி மூஞ்ச அப்பப்ப சுருக்கி, எலி மூஞ்ச அப்பப்ப சுருக்கி, கண்ணெதிரே கைமறைச்சி கண்ணாமூச்சி ஆடி.
உன்னை தேடி வருவது போல திடீரென கண்முன்னே பயமுறுத்தும் என் முகம் பேய் ஓட்டும் உன் சிரிப்பு. உன்னை தேடி வருவது போல திடீரென கண்முன்னே பயமுறுத்தும் என் முகம் பேய் ஓட்டும் உன் சிரிப்பு.
பால் சுரக்காதே தேன்வாரி இறைக்காதே உந்தன் ஒற்றைப்பல் உலக அழகால். பால் சுரக்காதே தேன்வாரி இறைக்காதே உந்தன் ஒற்றைப்பல் உலக அழகால்.
நன்றி. இது போன்ற கவிதைகளை கேட்க Kakakavithaigal யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.